அடைகிறா.
மாமா வேணாம் மாமா.
ஆனா நீ வேணான்னு சொன்னா அழைச்சிட்டு போய் என்ன விட மாட்டேன்டா. டேய்,
மாமா, என்னிடத்தில் எந்த பொருளும் இல்லை, வேண்டாம் மாமா.
உங்கள்கிட்ட ஒரு பொருள் இருக்குது. கண்டிப்பா விலை விலை மதிக்க முடியாத மாணிக்கம் ஒரு பொருள்
அப்படிப்பட்ட மாணிக்கம் எங்கிட்ட இல்லை.
இருக்குதுவா. தர்ம என்னன்னு கேட்டியா? உன்னுடைய மனைவி பாஞ்சாலி வச்சு ஒரு
இறைவா, இது என்ன எனக்கு சோதனையோ? தலைவிதி என் தலைவிதி தானா கண்ணா? இதை இருக்கும் இந்த நாட்டு மக்கள் மாலையிட்ட மனைவி பந்தத்தில் வைத்து ஆடுகிறான் என்று என்னை கேவலமாக பேசுவார் ஐயா. ஐயா, இதுக்கு என்ன செய்ய வேண்டுமோ? வச்சுதான் ஆட வேண்டுமா என் தலைவிதி ஐயா? தேடிய மாலையிட்ட ஐயா, தேடிய மாலையிட்ட என் மனைவியை பந்தயத்தில் ஐயா, என் கையால் பாச்சையை விளையாடி இந்த பாவி வைத்து இறைவா, உள்ளத்தில் உள்ளமது, உள்ளத்தில் உள்ளமது வாடிய உன்னை நான் இப்போது ஐவருக்கும் வாரியான உன்னை இந்த பந்தயத்தில் அம்மா, இந்த பாவிக்கு இது என்ன சோதனை அம்மா? இதோ இருக்கும் இந்த மக்கள் எல்லாம் என்னை கேலியாக பேசுவாரே இறைவா. ஆவதும் தெய்வத்தாலே தெய்வத்தானே மேவிய நம்மால் ஒன்று வேறொரு தாவியை எங்களை கூட வேணாம் வேணாம் என்று சொன்னேன் மாமா, கேட்கவில்லையே. தாவியை எங்களை கூட தனை உருக்கி ஆட சொன்னீர். ஒப்பனவே ஆட வேண்டாம் என்று கோவிலாய் முறைய சொன்னேன். ஐயா அம்மா, எனக்கு இது வரைக்கும் என் கூட இருந்து எத்தனையோ காட்சிகளை பார்த்தாய், மோசத்தை பார்த்தாய், விளையாடி கொண்டிருந்தாயே. இந்த மனைவியை நான் பாட்சிகை வந்து விளையாட எனக்கு தலைவிதி விட்டு விட்டது. என்னை காக்க வேண்டும் அம்மா. ஐயையோ இது எல்லாம் இந்த அரசக்கு தருமாமோ?
சந்திரா சந்திரா
ஐயோ இது
சந்திரா வாய்மன் கல்புரம் கல்புரம்
ஐயோ இது எல்லாம் அரசக்கு தருமாமோ?
காவலா
ஆமா, இதோ என் மனையை வைத்து நான் பாட்சிகை விளையாடி விட்டேன். இதெல்லாம் எனக்கு பந்தயம் விழுந்திருக்க பாருங்கள் மாமா.
காவலா, அத என்ன பண்ணி போட்டுக்க பாரு. மூணு சொல்லு, மூணு சொல்லு.
மகாராஜா மூணு சொல்லுங்க.
ஆ என்னதா மூணுக்கு ஒண்ணு மொத்தமான தருமம் மேலாம் தப்பு கிடையாது.
ஆ ஆமா.
மூணிலே குரு இருந்து ராஜசுவாமி செய்தான், நாலிலே குரு இருந்தா மொத்தம் தோத்து காடகம் போவான், ஆறிலே குரு இருந்து ராமர் வனவாசம், எட்டிலே குரு இருந்து பட்டம் விழுந்து பத்தில குரு வந்து ராவண பண்ணிட்டோம்.
மூணு சரியா?
ம் இதை இப்போ நாம அட கடற்கரை தாண்டி கால்வாய் கால்வாய்
ஆறா பஞ்சிட்டா.
மகாராஜா, என்ன எட்டு?
நாலு எட்டு பன்னெண்டு பத்து ஜெயிச்சாச்சு.
ஆமா ஆமா.
திருவாங்கடோ
ஆமா என்ன மாமா நடந்தது?
இந்த ஆட்டை தோத்து விட்டுங்களா?
ஆமா, என்ன வார்த்தை தெரிவித்து விட்டார்
தோத்துட்டோம். மயிறு கொடுக்குற தாவிய பண்ணி போட பண்ணி வெயிலா.
மாமா?
ஐயோ ஐயோ
இத்தனை ஆட்டங்களே ஜெயித்து கடைசியாக தோற்று விட்டோம் என்றால் அதை விட கேவலம் என்ன இருக்கிறது?
எத்துரு சும்மா சொன்ன மருமகனே, நம்மளே வெற்றி, நம்மளே வெற்றி.
ஆமா, இந்த உலகத்திலே முதல் கடவுளின் பெயரோடு ஈசன் பட்டத்தை ஏற்று விட்டேன்.
நீதான் தெய்வம். ம்
யாவருமே எனக்கடக்கம், பாண்டவர்கள் எனக்கடக்கம்.
சரி தர்மா சத்தியம்னா என் என் வேலை முடிஞ்சு போச்சு.
இனிமேல் ஆமா,
காலையில ஏழு ஏழு மணிக்கு வாங்க தண்ணியில நான் போய் வரேன்.
நேரத்திலும் தூங்காதுங்க இல்லையா?
நான் நீ போய் வாங்கி கொடுக்கல உங்க குடும்பத்தை அழிச்சிருவேன்.
ஏய் வாடி.
ஆ சரி, நான் போய் வரட்டுமா?
சென்று வரும் தவறா வாடா வாடா.
அப்படியே ஆகட்டும்.
ஓ வந்துட்டேன்.
வழித்த பாண்டவரை வடித்தேன்.
ஆ விடலாமா?
இனிமேல் விடலாமா? யாவரும் எனக்கு அடக்கமாக்கி விட்டார்கள்.
ஆமா,
இனிமேல் மறுவார்த்தை பேசுவார்களா?
பேச முடியாது, நம்மளுக்கு அடிமை.
முத்தாரத்தை தோற்றான், ஆதி நகர உப்பு சட்டி வரவாடுவதை தோற்றான், தன்னையை தோற்றான், தம்பி வாழையை தோற்றான், கடைசியாக தாலி கட்டிய மனைவியை தோற்றான்.
ஆமா. ஆ தோத்துட்டா.
விடலாமா? என் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
ஆ ஆமா.
அனைத்து தோற்றவர்கள் அவர் அவங்க மறந்துட்டோம்.
ஆ
அனைத்து நமக்கு தானே உரிமை.
ஆமா.
அவர்
என்ன?
அழைத்து வருடம் நம்மை அடைந்து விட்டது.
ஆ. ஆமா.
இனிமேல் நமக்கு அடிமையாகி விட்டார்கள்.
ஆ. ஆமா.
அடிமையான பாண்டவர்கள் என்னிடத்திலே ஒரு வார்த்தை சிரித்து பேச முடியுமா?
ஆ. முடியாது.
நேற்றைய தினத்திலே அந்த சிரிக்காரோடு தன்னை பார்த்து ஒரு பூங்கார் என்று பாராமல் மேல் மாடியிலே நின்று தகப்பனுக்கு தான் குருடென்றால் தலை மகனுக்கு குருவோ குருவோ என்று கை தட்டி சிரித்தார்.
ஆ. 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 ஆமா.
எப்படிப்பட்ட சபையிலே சிரித்தார்?
அந்த ஆமா.
குரு பெரியோர் கூடிய சபையிலே. அதே போல் இன்றைய தினத்திலே குரு பெரியோர் கூடிய சபையிலே அவமானப்படுத்த வேண்டும்.
ஆ.
சிரித்தாலும் சிரிக்க வைக்க வேண்டும்.
ஆமா.
அதனால் அது விரைவாக சென்று நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ. யாரை காரணம்?
அண்ணவர் இடத்திலே சென்று, பாஞ்சாலி இடத்திலே சென்று, அம்மணி, உன்னை அவருடைய கணவன்மார்கள் பந்தயம் வைத்து தோற்றார்கள், அடிமையாகிவிட்டாய்.
ஆ. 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 ஆமா. ஆ.
துரியோதன மகாராஜன் அழைத்து வர தெரிவித்தார் என்று அழைத்து வாப்போம்.
ஆ. ஆ. ஏய், ஏய், நீ ஏன்டா போற வெளிய?
மாமா, புடுங்குற வேலை இல்லையா?
முட்டா மணி மயிர போடுங்க.
வச்சா போட்டாங்க.
வாசால் போய் போடுங்க.
உனக்கு நாங்க புடுங்குற வேலை. ஏன் உங்களுக்கு என்ன வேலை?
ஏடா?
சொல்லு மகாராஜா.
என் தாய் இருக்கக்கூடிய அரண்மனையிலே ஐவருக்கு தேவியாக அந்த பாஞ்சாலி இருக்கிறார்.
ஆமா. ஆ ஆமா.
அன்னவனை நம் நாட்டிற்கு வந்த தருவன் நாடு நகர உப்பு சட்டி வரவாடுவதை தோற்றான், தன்னையை தோற்றான், தம்பிவாகனை தோற்றான், கடைசியாக தேவி பாஞ்சாலியை தோற்றான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
எதற்காக தோற்க செய்து பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
எதற்காக? ஆமா.
அதனால் நீ சென்ற அரண்மனையிலே திரௌபதை நான் அழைத்ததாக அழைத்து வரப்படு.
ஆ அதுதானே கவலா.
ஆ?
இவங்க பாவ செயல் செய்யறதுக்கெல்லாம் நம்ம ஆளாகக்கூடாது.
ஆமா.
அந்த அம்மாவோ நெருப்பிலே பிறந்தவள்.
நாம கெட்ட போனா பஸ்மம் ஆயிடுவோம்.
அதனால அந்த நெருப்பிலே பிறந்த நெருப்பு கிட்ட போனோம்னா நம்ம தான் சுட்டு எரிஞ்சு போயிடுவோம்.
ஆ. ஆமா.
அதனால நம்ம அந்த அம்மையார்கிட்ட போன மாதிரியும் போயிட்டு வந்த மாதிரியும் நம்ம ஒரு வழக்கு ஒண்ணு வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி போடலாம் வா.
ஆ.
ஐயோ மகாராஜா, ஐயோ ஐயோ ஆவா ஆவா, ஐயோ நான் என்ன சொல்லுவேன் மகாராஜா?
ஏய், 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 எதுக்கு எப்படி அடிச்சீங்க? சென்ற இடத்திலே என்னடா நடந்தது?
ஐயோ
டேய், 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 எதுக்கு வாயில அடிச்சீங்க?
நத்தமா ஓய்வுதே,
ஏய், நத்தம் இல்லடா, ரத்தம்.
எதுக்கு? எதுக்கு?
நத்தமா ஓய்வுதே.
ஏண்டா எதுக்குடா ரத்தம் வருது?
இந்த இந்த அரண்மனையில போன பாரு, உங்க அம்மாக்குறாங்க பாரு காந்தாரி, அவங்க மேல் மாலையில நின்னுக்குன்னு தொல்லா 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 தொல்லன்னு மூத்திரம் பேயிறாங்க மகாராஜா.
ஆ. ஆமா, மூத்திரம் பெஞ்சா உங்க கையில ரத்தம் வருமா?
அதனால இல்ல மேல் மாலையில நின்னு பேயிறாங்களா தொல்லா தொல்லா தொல்லன்னு சத்தம் கேக்குது, கீழே சல சலன்னு ஓலை கத்துக்கு நேரா பேய்வாங்க பாருங்க.
அதுக்கும் உங்க கையில ரத்தம் வர்றதுக்கு என்னடா காரணம்?
அதை பார்த்துக்கிட்டே போன பாரு, சேட்டு காவா இருந்துச்சு பாரு, சேட்டு காவாயில வீந்து
சேட்டுக்காவா இல்ல சைட்டுக்காவா?
எந்த காவாயோ ஒண்ணு அந்த சேட்டு காவாய பள்ளத்துல வீந்து நத்தமா ஓயுது. ஐயோ
அறிவிழந்தவனே, தேர்வாயற்படி எழுந்தபடி அழைக்க வேண்டியதுதானே?
நான் தான் கூப்பிடாத போயிட்டேன்.
ஏண்டா போன?
அங்க போயிட்டு அந்த அம்மையார கூப்பிட்டேன், திரௌபதா திரௌபதான்னு கூப்பிட்டா
உங்களுடன் வந்திருப்பாங்களே.
இளவழக்கு வச்சுட்டாங்க.
என்னடா வழக்கு?
இளவழக்கு
எதற்காக?
மாதிரி துரியோதன மகாராஜா உன்னுடைய தர்மபுத்திர மகாராஜா உன்னை வைத்து தோத்துட்டாரு, துரியோதன மகாராஜா அழைத்து வர சொன்னாருன்னு சொல்லிட்டு சொன்னா இல்லையோ, என்னை தோற்ற பின் உன்னுடைய பக்தாவை தோற்றாரா இல்லை என்னுடைய பக்தாவை தோற்ற பின் என்னை வைத்து தோற்றாரா?
தோற்றுவிட்டால் என்ன செய்விட்டால்? எதிர் வழக்கு போட்டு விட்டால் அதனால் அழைத்து வர முடியாது.
அப்படி இளவழக்கு போட்டுட்டாங்க. என்னுடைய பக்தாவை தோற்ற பின்ன என்னை வைத்து ஆடுவதற்கு உரிமை இருக்குதா?
என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க கூட.
இருக்குதா? ஆமா.
ஆனால்
முதலிலே என்னை வைத்து தோற்றிருந்தால் நான் வரலாம். என்னுடைய பக்தாவை வைத்து தோற்ற பின் என்னை வைத்து தோற்றுட்டாங்களா?
என்னை வைத்து தோற்க உரிமை என்ன இருக்கிறது?
அதனால நான் வர முடியாது என்று இளவழக்கு வச்சுட்டாங்க.
அல்ல வர முடியாதா?
முடியாது என்று சொல்லிட்டாங்க.
ஏய், அதனால் நீ சென்று இட சிங்கம் இங்கு வாழ்ந்தால் கவலை
ஓ,
எப்பேற்பட்டவன்
எப்பேற்பட்ட சிங்கம்!
துச்சாதன புலி, அப்படிப்பட்ட வீர பொருந்திய நான் அழைத்ததாக அழைத்து வா, புறப்படு.
ஆமா. அப்படியே ஆகட்டும். துரியோதன மகாராஜா, நம்முடைய இரண்டாவது மனைவியாகிய துச்சாதனை அழைக்க துச்சாதன.